ஏசாயா 54வது அதிகாரம் 4வது வசனத்தை நாம் யாரும் வாசிக்கலாம். பயப்படாதே, நீ வெட்கப்படுவதில்லை, நாணாதே, நீ லட்சிய அடைவதில்லை. கர்த்தர் சொல்கிறாரு, உன் வாலிபத்தின் வெட்கத்தை நீ மறந்து உன் விதவை இருப்பின் நிந்தையை இனி நினையாதிருப்பாய். எப்படி கஷ்டப்பட்டீங்கிறத நினச்சி பார்க்குற அளவுக்கு இருக்காது. இந்த மாதத்தில் ஆக்சுவலாக இன்றைக்கி 1ஆம் தேதி காலையில் 5 மணிக்கு வழக்கமாக நடத்துகிற மாதிரி ஆராதனை நடத்துகிறேன். ஆனால் ரொம்ப நேரம் கிடையாது, ஒரு 5 நிமிஷம் இதை தியானித்துட்டு அதுக்கு முன்பாக நாம் கர்த்தருடைய வழக்கமாக நம்முடைய செய்திக்கு செல்வோம். இங்கே கர்த்தர் சொல்றார், பயப்படாதே, நீ வெட்கப்படுவதில்லை, நாணாதே, நீ லட்சியம் அடைவதில்லை. வெட்கம்ங்கிறது வெளியில் போய் தலை காட்டவே முடியல, ஒரு விஷயத்தை போய் தைரியமாக நிற்க முடியல. ஒரு இடத்துல நின்னா மற்ற எல்லாரும் நல்லா பிரம்மாண்டமாக வருவாங்க, அந்த இடத்துல நீங்கள் போய் நிற்கணுன்னாலே உங்களுக்கு ஒரு மாதிரி அன்ஈஸியாக இருக்கும். பார்க்குறவங்க என்ன நினைப்பாங்க? உதாரணத்துக்கு ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகிறீங்க, அந்த ஃபங்க்ஷனில் பார்த்தீங்கன்னா எல்லோரும் நல்லா ஆடம்பரமான வஸ்திரங்களை உடுத்திக்கிட்டு ஆடம்பரமான நல்ல நகைகளை எல்லாத்தையும் உடுத்திட்டு வரும்போது பார்க்கும்போது அவங்க பிரம்மாண்டமாக வராங்க. நீங்கள் உங்ககிட்ட ஒன்றும் இல்லைங்கிறதுனால நீங்கள் கேஷுவலாக போகிறீங்கன்னு வச்சுக்கோங்க. பார்க்குறவங்க எப்படி பார்ப்பாங்க உங்களை? அவங்க எப்படி பார்க்குறாங்கிறத விட உங்களை நீங்கள் எப்படி பார்ப்பீங்க அந்த கூட்டத்தில்? எனக்கே வெக்கமாக இருக்குது அவங்களெல்லாம் பார்க்கும்போது, இந்த இடத்துல நம்மெல்லாம் போயிட்டு எனக்கு அங்கே போகிறதுக்கே வெக்கமாக இருக்குது, நான் தவிர்க்க முயற்சி செய்கிறேன்னு சொல்லி அநேக சமயங்களில் நாம் கலந்து கொள்ள வேண்டிய சில நல்ல இடங்களுக்கு கூட தவிர்க்கிறோம். காரணம் என்னன்னா இங்கே நமக்கு வெக்கமாக இருக்குது. அதே மாதிரி நம்முடைய பிள்ளைகள், வாழ்க்கை, வீட்டுக்காரர், சில விஷயங்களை பற்றி யாரோ ஏதோ சொல்கிறாங்கன்னா அவங்களால சந்திக்க வெட்கப்பட்டுக்கிட்டு தலைக்குனிவோடு கூட போக வேண்டிய சில சமய நெருக்கங்களை வாழ்க்கையில் சந்திக்கிறோம். இன்னொன்று சொல்றார், பயப்படாதே, நீ வெட்கப்படுவதில்லை. ஏன் அந்த வெட்கங்கன்னு சொன்னா, உன் வாலிபத்தின் வெட்கத்தை மறந்து, உன் வாலிபத்தின் வெட்கத்தை மறந்துன்னு சொல்லிட்டு பின்னாடி சொல்லும், விதவை இருப்பின் நிந்தையை இனி நினையாதிருப்பாய். எப்படி இருக்கிற அப்படின்னா, அப்படி ஆரம்பிக்கும் போது எப்படி ஆரம்பிக்கிறார்? பிள்ளை பெறாத மலடியே. ஆரம்பிக்கும் போது அந்த கர்த்தர் மீட்கப்பட்ட இஸ்ரவேலுக்கு கர்த்தர் கொடுக்கிற மேன்மை, கர்த்தர் கொடுக்கிற உயர்வு எப்படிப்பட்டதா இருக்குங்கிறதுக்கு ஆரம்பிக்கும் போது எப்படி ஆரம்பிக்கிறான்னா, பிள்ளை பெறாத மலடியே. அந்த தேசத்தை பார்த்து சொல்றாரு, இது வரைக்கும் நீ பிள்ளை பெற்றெடுக்காத ஒரு தேசத்தை போல இருக்கிறாய், அவமானத்தை சுமந்து கொண்டிருக்கிறாய், பிள்ளை பெறாத மலடியை மகிழ்ந்து களிகூறு, சந்தோஷப்படு. எப்படி பிள்ளை பெறாம இருக்கிறதுக்கா? அப்படி கிடையாது. பின்னாடி சொல்றார், உன் பிள்ளைகள் எல்லாரும் கர்த்தரால் போதிக்கப்பட்டிருப்பார்கள். அவன் என்ன அர்த்தம்? கர்த்தர் ஆரம்பிக்கும் போது எப்படி ஆரம்பிக்கிறாரு? அவர் உன்னுடைய நிலையை சொல்லுகிறார், நீ எப்படியாய் மாறப் போகிறாய் என்று சொல்லுகிறார். அப்படின்னா எதை கர்த்தர் எப்படி பேசுறாருன்னா, பிள்ளை பெறாத மலடி என்ன பண்ண போகிறான்? மகிழ போகிறான். என்ன நடக்க போகுது? அவள் பெற்றெடுக்க போகிறாள். எப்படி? விசுவாசத்தின் பிள்ளைகளை அநேக தேசத்திலே திரளான பிள்ளைகளால் நிறைந்து விசுவாசத்தில் நிறைந்த பிள்ளைகளை பெற்றெடுத்து தேவராஜ்யத்திற்கு மகிமையாக வாழப்போகிறாள் என்று சொல்கிறாள். ஒருவேளை வசனத்தை கேட்கும்போது நான் ஒன்றையுமே பெற்று அனுபவிக்கவில்லை என்று யோசனையில், ஒருவேளை குழந்தையா இருக்கலாம், பொருளாதாரமாக இருக்கலாம், பணமாக இருக்கலாம், ஐஸ்வர்யமாக இருக்கலாம், நல்ல ஸ்நானமாக இருக்கலாம், நல்ல உயர்வாக இருக்கலாம், இப்படியெல்லாம் நான் இருக்கணும்னு நினைக்கிறேன், அந்த இடத்துல நான் அடைய முடியலன்னு நினச்சிருந்தீங்கன்னா கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், நீங்கள் அதை அந்த பிள்ளை பெறாத மலடிங்கிற இடத்துல நீங்கள் எங்கே பிரச்சனையோ அந்த பிரச்சனையை போட்டுக்கோங்க, மகிழ்ந்து களிகூர். அப்படின்னு என்ன அர்த்தம்? இதுவரைக்கும் சில சமயம் பார்த்தீங்கன்னா அந்த குழந்தை பெற்றெடுக்காதவங்க 4 இடத்துக்கு ஃபங்க்ஷனுக்கு போகிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், சுற்றி எல்லாம் முதல் கேள்வி என்ன கேட்பாங்க? எங்கே வீட்டுக்காரன் பிள்ளையும் பார்ப்பாங்க, இல்லை மனைவி எங்கே வீட்டுக்காரங்கன்னு கேட்பாங்க. இல்லை ஊருக்கு போனீங்கன்னா எல்லாரும் கேட்குற கேள்வி எத்தனை குழந்தைங்க? அந்த குழந்தை இத்தனை குழந்தைன்னு பதில் சொல்ல முடியாத தடுமாறுறதுக்காகவே நிறைய சமயத்தில் ஒரு ஃபங்க்ஷன் போக மாட்டாங்க, ஒரு இடத்துக்கு போக மாட்டாங்க, யார் மத்தியில் போய் நிற்க மாட்டாங்க. அதுக்கு அவங்க அவமானமாக ஃபீல், அவங்க அதாவது இவங்களுக்கு அதை ஃபீல் பண்ண மாட்டாங்க. சாதாரணமாக குடும்பம் நடத்திட்டு சந்தோஷமாக இருப்பாங்க. மக்களுடைய வார்த்தைகள் உள்ளத்தில் இருதயத்தில் குத்தும். அந்த மாதிரி சமயத்தில் வெட்கத்தில் அந்த இடத்துல போகவே மறுக்கிறாங்க, நான் தவிர்க்கிறாங்க. நான் சொல்கிறேன், கர்த்தர் கர்ப்பங்களை திறந்து ஆசீர்வாதங்களை தருகிறவர், பிள்ளைகளை பெற்றெடுக்கும்படி அற்புதங்களை செய்கிறவர். அவர் இல்லை என்ற இடத்துல உருவாக்குகிற தேவன், பெறவே முடியாது என்கிற இடத்துல பெற பண்ணுகிற தேவன். அப்படியே சொல்றாரு, பிள்ளையை பெற பண்ணுகிறவராகிய நான் பெற செய்யாதிருப்பேனோ? அப்படின்னா சிருஷ்டிக்கிறவர் கர்த்தர். கர்த்தர் அற்புதங்களை செய்வார். இந்த மாதத்துல எதையெல்லாம் விசுவாசத்திலே இருதயத்திலே கர்ப்பம் தரித்திருக்கீங்களோ, இதெல்லாம் எனக்கு வேணும், இதெல்லாம் அடைய போறேன், இதெல்லாம் நான் பெற்றுக்கொள்ள, என் குடும்பம், என் மனைவி, என் பிள்ளைகள், என் படிப்பு, எதிர்காலம் எப்படிப்பட்டதா இருக்கும் என்று உங்கள் இருதயத்திலே எதையெல்லாம் கர்ப்பம் தரித்திருக்கீங்களோ கர்த்தர் அது எல்லாவற்றையும் நீங்க எதெல்லாம் சொல்ல முடியாம பேச முடியாம மௌனங்களாய் வந்தீங்களோ அதையெல்லாம் கர்த்தர் மாற்றி ஆசீர்வாதமாய் தருவார், பெற்றுக்கொள்ளும்படி செய்வார். பெறாதவைகளை பெறவும் இயலாதவைகளை செய்து முடிக்கவும் தக்கதாக கர்த்தர் உதவி செய்வார். அதனால் பயப்படாதே, நீ வெட்கப்படுவதில்லை. எங்கெல்லாம் நீங்க வெட்கப்பட்டுக்கிட்டு இருந்தீங்களோ அதே இடங்களிலே கர்த்தர் உங்களை தலைகளை உயர்த்துவார்.
எந்தெந்த மனுஷனுக்கு பயந்து ஓடி ஒளிந்து கொண்டிருந்தீங்களோ, எந்த சமுதாயத்துக்குள்ளாக போக முடியாம தலைகுனிவா இருந்தீங்களோ, எந்தெந்த மக்கள் எல்லாம் உங்களை பார்க்கும்போது அவமானத்தின் சின்னங்களை போல பார்த்தாங்களோ, அதே மக்கள் மத்தியில கர்த்தர் உங்களை தலைகளை நிமிர்ந்து நடக்க செய்வார். நான் சொல்றேன், பயப்படாதே, நீ வெட்கப்படுவதில்லை. கர்த்தர் ஒரு வார்த்தை சொன்னார்னா அந்த வார்த்தையை நீங்கள் எடுத்துக்கொண்டு அது உங்களுடையதாக்கி கொண்டீங்கன்னா கர்த்தருடைய வார்த்தை அப்படியே நிறைவேறும். வெறும் வார்த்தை வசனம் கர்த்தர் சொன்னதுனால உங்களுக்கு நிறைவேறாது. அந்த வார்த்தையை எடுத்து வச்சு நீங்க என்ன சொல்றீங்க? இந்த வார்த்தையின்படியே எனக்கு நடக்கும் என்று உங்கள் இருதயத்தில் விசுவாசித்து உங்கள் வாயை திறந்து பேசினால் பெறாத கர்ப்பங்கள் பெறும், இயலாதவைகள் நடக்கும். எங்கெல்லாம் வெட்கத்தை அனுபவித்த அதே இடத்துல வெட்கம் அனுபவித்த இடங்களிலே கர்த்தர் பின்னாடி சொல்றாரு ஏசாயா 60, நீங்கள் வெட்கத்தையும் நிந்தையும் அனுபவித்த இடத்துல 2 மடங்கு புகழ்ச்சியும் கீர்த்தியும் கர்த்தர் உண்டாக்குவார். அங்கே எங்க வெட்கப்பட்டிருக்கிறோம், அங்கே எப்படி வரும்னா புகழ்ச்சி கீர்த்தினா நம்மளை பற்றி புகழ்ச்சியாக சொல்லுகிற நிலைமைக்கு, நம்மை பற்றி கீர்த்தியாக பெருமையாக பேசுகிற நிலைமைக்கு கர்த்தர் நம்மை உயர்த்துவார். ஆமென். இங்க 2 காரியம் சொல்றாரு, பயப்படாத, நீ வெட்கப்படுவதில்லை. நானாது எப்படின்னா அது என்ன சொல்றது, வெக்கமா இருக்குங்க எனக்கே. ஒரு பக்கம் வெட்கம்ங்கிறது ஒண்ணு, நான்றது என்ன சொன்னா தலைக்குனிவு, தலை குனிந்த இடம். கர்த்தர் சொல்றது, நானாதே நீ லட்சியம் அடைவதில்லை, நீ தலை குனிந்த இடங்களிலே நீ தலை குனிவோடவே இருப்பதில்லை. சமுதாயத்தில் மக்கள் மத்தியில் எவ்வளவுக்கெல்லாம் தலை குனிவு உனக்கு வந்ததோ அந்த இடங்களெல்லாம் கர்த்தர் உன் தலைகளை உயர்த்துவார், தலைகளை மேன்மையாக உயர்த்துவார். நீ லட்சியம் அடைவதில்லைன்னு சொன்னா, லட்சியம்னு சொன்னா என்ன சொல்றது, அப்படியே தலைகுனிவாகவே இருந்து மனம் உடைஞ்சு போறது இல்லையா, அந்த மாதிரி நிலைமைக்கு நீ அடைவதில்லை. ஏனென்றால் கர்த்தராகிய தேவன் என்ன செய்வார்னா, உன் வாலிபத்தின் வெட்கத்தை நீ மறந்து உன் விதையிருப்பின் நிந்தையை இனி நினையாதிருப்பாய். நாமெல்லாம் இப்படி வந்தோம், நாமெல்லாம் இப்படி வாழ்ந்தோங்கிறத யோசித்தே பார்க்க முடியாத அளவுக்கு கர்த்தர் ஒரு பெரிய டிரான்சிஷனை கொடுப்பேன்னு சொல்றார். ஒரு பெரிய மாற்றத்தை பயங்கரமா விசுவாசிக்க ஆரம்பிச்சிடணும். கர்த்தருடைய வாக்குத்தத்தம்னு சும்மா படிச்சுட்டு போறதுக்கும் ஏதோ ஒரு ஞாயிற்றுக்கிழமை ஆராதனை நடத்தும் ஒரு புது ஒரு மாதத்தோறும் ஒரு வாக்குத்தத்தத்தை பெற்றுக்கொள்வது கிடையாது. அது என்னுடையதுன்னு உரிமை கொண்டாடி எடுத்துக்கொள்ளுங்கள், விசுவாசிங்கள், அதை அறிக்கை செய்ய ஆரம்பிங்கள். நான் சொல்றேன், நடக்காத அற்புதங்கள் நடக்கும். அது ஒன்றாம் வசனம் சொல்ல பாருங்க, பிள்ளை பெறாத மலடியே மகிழ்ந்து களி பாடு, கர்ப்பை வேதனைப்படாதவளே கம்பீரமாய் பாடி ஆனந்த சத்தமிடு. வாழ்க்கைப்பட்டவருடைய பிள்ளைகளை பார்க்கலும் அநாத ஸ்திரீயுடைய பிள்ளைகள் அதிகம் என்று கர்த்தர் சொல்லுகிறார். முதல்ல அடுத்த ரெண்டாவது வசனம் சொல்ற, உன் கூடாரத்தின் இடத்தை விசாலமாக்கும். மனசு பெருசா வேணும் உங்களுக்கு. அவர் பெருசா கொடுக்க ரெடி. அதை வைக்கிறதுக்கு உங்களுக்கு வீட்டில் இடம் இருக்கா? உங்க இருதயத்தில் இடம் இருக்கா? உங்க வாழ்க்கையில் இடம் இருக்காங்கிறத கேள்வி. உன் கூடாரத்தின் இடத்தை விசாலமாக்கும், உன் வாசஸ்தலங்கள் திரைகள் விரிவாகட்டும், தடை செய்யாதே. அநேக சமயத்துல விசுவாசிக்கிற விஷயத்துல நாம தான் கர்த்தருடைய கரத்தை தாழ்த்துறோம். போதும் ஆண்டவரே, எப்போ போதுன்றோமோ அதுக்கப்புறம் பொழிவு இருக்காது. போதும்னு சொன்னா எண்ணெய் நின்று போகும். போதும்னு சொன்னா அப்பமும் தண்ணீர் நின்று போகும். போதும்னு சொல்லிட்டீங்கன்னா அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. கர்த்தரை பொறுத்த வரைக்கும் எனக்கு போதும், திருப்தி அடைஞ்சிட்டேன்னு சொன்னா அதுக்கு மேலே ஒன்றும் கொடுக்க முடியாது. குடித்தாலும் உங்களுக்கு பிடிக்காது. போதும் என்ற மனநிலை வேண்டும். ஆனால் போதும் ஆண்டவரே சொல்றதில்லை. கர்த்தாவே என்னை ஆசீர்வதித்து என்னை ஆசீர்வாதமாய் மாற்றும். நான் ஆசீர்வதிக்கப்படணும், நானே அநேகருக்கு ஆசீர்வாதமாய் மாறணும்னா எனக்கு நிறைவு இருக்கும். நிறைவுல நான் நிறையா கொடுக்கணும். அதை விசுவாசிக்கவும், அதை ஜெபிக்கவும், அதை பற்றிக்கொள்ளவும் ஆயத்தமா இருங்க. இந்த மாதத்தில் சொல்லியிருக்கிறபடி கர்த்தர் ஏசாயா 54:4 சொல்லி, பயப்படாதே, நீங்க வெட்கப்பட மாட்டீங்க, நானாதிருங்கள் என்றால் நீங்கள் லட்சையிலே போவதில்லை. எங்கெல்லாம் தலைக்குனிவுகள் இருந்ததோ அங்கெல்லாம் கர்த்தர் மேன்மையாக உயர்த்துவார். ஆமென். வெட்கப்பட்ட இடங்களிலே கர்த்தர் 2 மடங்கு புகழ்ச்சியும் கீர்த்தியுமாய் உங்களை மாற்றி ஆசீர்வதிப்பார். ஆமென். கர்த்தர் இந்த வார்த்தைகளை உங்கள் வாழ்விலே இந்த மாதம் நிறைவேற்றுவாராக. ஆமென்.